வணக்கம். DAN தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். எரிபொருள் விலையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகளில் திருத்தத்தை மேற்கொண்டுள்ளது. அதன்படி 309 ரூபாயாக இருந்த ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 299 ரூபாவாக காணப்படுகின்றது. இதேவேளை 95 ஆக்டேன் பெட்ரோல் லீட்டரின் விலை 10 ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 361 ரூபாவாக காணப்படுகின்றது. இந்நிலையில் ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் மாற்றமில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஓட்டோ டீசல், சூப்பர் டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலைகளை மாற்றமின்றி தொடர தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவிப்பு வெளியாகியுள்ளது. நாட்டில் இன்று முதல் வானிலை நிலையில் மாற்றம் ஏற்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு மாலை வேளையில் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, சப்ரமு, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரமு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். அதற்கமைய மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக ஷமிஸ் சில்வா மீண்டும் தெரிவானார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக ஷமிஸ் சில்வா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ தேர்தல் கொழும்பில் நேற்று இடம்பெற்றது. அதற்கமைய 2025 முதல் 2027 வரையான காலப்பகுதிக்காக ஷமிஸ் சில்வா இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக செயற்பட உள்ளார். ஷமிஸ் சில்வா நான்காவது தடவையாகவும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாக ஆசிய சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாகவும் நாட்டில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அமுல்படுத்தப்படுவதை கண்டிப்பதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
இப்போ சம்பள முரண்பாடை தீர்க்கிறேன்னு சொல்லி நடந்த போராட்டத்தால் தான் இந்த அரசாங்கமே வந்தது. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை 3000 இருந்து 19,000 வரைக்கும் அதிகரித்து 19,000 ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக 20 வருஷத்துக்கு மேலே செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்களுக்கு அதிகரித்த சம்பளத்து உள்ளுக்கு தற்போது நாங்கள் கொடுப்பனமாக எடுக்கிற 7,500 ரூபா உள்வாங்கி இருக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எதிர்பார்த்த சம்பள அதிகரிப்பு கிடைச்சி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த சம்பள முரண்பாடும் எங்களுக்கு தீர்த்துப்படுத்த இல்லை. நாங்கள் தற்போது தொழிற்சங்கோடு பேசிட்டு போகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அரசு இது சம்பந்தமாக செய்கிற செயல்பாடுகளோடு அதுக்கு மாற்று செயல்பாடாக நாங்கள் எங்களோட செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வரக்கும் முதல் சொன்ன காரணம் தான் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேன்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அந்த சூழ்நிலை நான் காண்றோம். கடந்த 22ஆம் தேதி ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருவரை பலஸ்தீனுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு சார்பாக, இஸ்ராயலுக்கு எதிராக செயல்பட்டதுக்காக அவரை வந்து கைது செஞ்சு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை வச்சு டிடென்ஷன் ஆர்டரை கொடுத்து 90 நாளைக்கு வச்சிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அமைச்சராக இருக்கிற பிமல் ரத்நாயக்க பலஸ்தீன ஃப்ரெண்ட்ஷிப் செயல்பாடுகள் இருக்கிற ஒரு ஆள். அவர் பலஸ்தீனத்துக்காக சொலிடாரிட்டி மூவ்மெண்ட்லையும் தலைவராக இருக்கிறார். அந்த சூழ்நிலையில் அந்த அரசாங்கத்தில் உறுப்பினர்கள் கூட ஆதரவாக இருக்கக்குள்ள பலஸ்தீனுக்கு ஆதரவா செயல்பட்ட ஒரு முஸ்லீம் இளைஞனுக்கு எதிராக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சமூக ஊடகங்களில் பேசக்குள்ள போலீசால ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டு அவங்க இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுமா, சொன்னது பிழையாம், ஆனாலும் செஞ்சது சரி, சொன்னதும் சரி, கைது செஞ்சது சரி, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் டிடென்ஷன் ஆர்டர் போட்டது சரி, இதெல்லாம் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள இந்த இளைஞன் சம்பந்தமாக இன்னும் அவங்களுக்கு விமர்சனம் செய்யணும் தான் வச்சிருக்காங்க. பலஸ்தீனத்துக்கு ஆதரவா இங்கே பல அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் இப்போ என்ன செய்யுது? எல்லாம் வாய மூடி இருக்குது. நாங்கள் காரணம் மஹிந்த ராஜபக்சே வகையார் எடுத்துக்கொண்டா பலஸ்தீனத்துக்கான ஆதரவான ஒரு இயக்கத்தில் தலைவர், அவருடைய பெயர் போட்டு அங்க ஒரு ரோடை கூட பெயர் போட்டு சூட்டியிருக்கிறார். அரசு திரும்பவும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அமுல்படுத்தி இப்படியான செயல்பாடு செஞ்சதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான அதிதீவிர சிகிச்சை பிரிவு திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் புதிதாய் பிறந்த குழந்தைகளுக்கான அதிதீவிர சிகிச்சை பிரிவு நேற்று முன்தினம் திறந்து வைக்கப்பட்டது. 4 குழந்தைகளை ஒரே தடவையில் பிரசவித்து குறித்த சிகிச்சை பிரிவு சிறப்பு மருத்துவரின் பராமரிப்பில் இருந்து வரும் தாயாரால் குறித்த நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் குழந்தை மருத்துவ நிபுணர் சீனா நித்யரூபன் மற்றும் தாதி உத்தியோகஸ்தர்கள் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி பகுதியில் கேரள கஞ்சாவுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குப்பட்டி பாலத்தை அண்மித்த பகுதியில் மீன்கள் ஏற்றிச் செல்ல பயன்படுத்தப்படும் கூலர் ரக வாகனத்தில் பொதி செய்யப்பட்ட கேரள கஞ்சாவை ஏற்றிக் கொண்டிருந்த மூவர் நேற்று முன்தினம் இரவு சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ரகசிய தகவலுக்கு அமைய சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாரதி செனரட்னவின் வழிகாட்டலில் விசேட அதிரடிப்படையின் உதவியுடன் போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். கூலர் ரக வாகனத்துடன் 20 மில்லியன் பெறுமதியான 96 கிலோ 310 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டதுடன் வவுனியாவைச் சேர்ந்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் கற்கடதீவு அந்தோனியார் ஆலய பெருவிழா சிறப்பாக இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் கற்கடதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த பெருவிழா நேற்று முன்தினம் இடம்பெற்றது. பங்கு தந்தை பத்திநாதன் அடிகளார் தலைமையில் காலை 7 மணியளவில் பெருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபையின் அருட்பணியாளர் ஜீவரட்னம் அடிகளார் தலைமையேற்று ஒப்புக் கொடுத்தார். இலங்கை கடற்படையில் சேவையாற்றி ஓய்வு பெற்ற சுப்பிரமணியம் ரத்தினத்தின் இறுதிக்கிரியை நேற்று இடம்பெற்றது. இலங்கை அரச கடற்படையிலும் இலங்கை நிரந்தர கடற்படையிலும் சேவையாற்றிய ஓய்வு பெற்ற முதன்மை துணை அதிகாரி சுப்பிரமணியம் ரத்தினத்தின் இறுதிக்கிரியைகள் நேற்று இடம்பெற்றது. நேற்று முன்தினம் இயற்கை எய்திய அவருக்கு இலங்கை கடற்படையினரால் உரிய மரியாதை செலுத்தப்பட்டது. 1936ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் பிறந்த இவர் கனகரத்தினம் மத்திய மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்று 1958 ஜனவரி 21ஆம் தேதி இலங்கை அரச கடற்படையின் வானொலி பொறியியல் பிரிவு ஆய்வு அதிகாரியாக இணைந்தார். ராஜேந்திர கப்பலில் அடிப்படை பயிற்சியை நிறைவு செய்த பின்னர் பல்வேறு பதவிகளில் இருந்து உயர்வு பெற்று கடற்படையில் கடமை ஆற்றினார். 1978 ஏப்ரல் 1ஆம் தேதி கடற்படை தளபதியால் முதன்மை துணை அதிகாரியாக பதவி உயர்வு பெற்ற இவர் 1980 ஜனவரி 21ஆம் தேதி 22 ஆண்டுகள் சேவை நிறைவு செய்து ஓய்வு பெற்றார். இலங்கை அரசுடைமை சேவையில் இவர் வழங்கிய அர்ப்பணிப்பு மற்றும் திறமையை பாராட்டி அவருக்கு 1972 இலங்கை ஜனநாயக சேவை பதக்கம், 1975 இலங்கை கடற்படை சிறந்த சேவை பதக்கம், 1968 நீண்டகால சேவை பதக்கம் மற்றும் 1978 ஜனாதிபதி வெற்றி பதக்கம் உள்ளிட்ட பல பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு தாய்நாட்டுக்காக சிறப்பாகிய சேவையாற்றிய நபருக்கு இலங்கை கடற்படையினர் உரிய மரியாதையை வழங்கியுள்ளனர்.
தந்தை செல்வாவின் 127வது ஜனதினம் மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் 127வது ஜனதினம் நேற்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் உள்ள தந்தை செல்வா ஞாபகார்த்த பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு முன்பாக ஜனதின நிகழ்வுகள் இடம்பெற்றன. தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு கிளை தலைவரும் முன்னாள் மட்டக்களப்பு மாநசபை உறுப்பினருமான சிவபாக்கியம் நாதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞாவண்ண சிறுநேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தந்தை செல்வாவின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது.
தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து, அதாவது ஒரு துளி ரத்தமாவது சிந்தாமல் இந்த அகிம்சை வழியில் இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் காந்திய வழியில் பயணித்த ஒரு உத்தமராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட உத்தமர் கண்ட கனவு இந்த இனவாத அரசினால் மழுங்கடிக்கப்பட்டது, தோற்கடிக்கப்பட்டது. அன்று அவர் அகிம்சை ரீதியாக போராடி பண்டா செல்வா ஒப்பந்தத்தை செய்திருந்தார், டட்லி செல்வா ஒப்பந்தத்தை செய்திருந்தார். இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக இந்த மண்ணில் சிங்கள தமிழ் முஸ்லிம்களின் ஒரு இரத்தமும் சிந்தாமல் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்றுதான் அவர் அகிம்சை வழியாக சிந்தித்தார். ஆனால் பேரினவாத அரசு அவருக்கு தக்க பதிலை கொடுக்கவில்லை. அவரது அந்த உன்னதமான அந்த போராட்டத்தை அவர்கள் மழுங்கடித்தார்கள், தோற்கடித்தார்கள். இதன் காரணமாகத்தான் 30 வருட கால அகிம்சை போராட்டம் வெற்றி பெறாத நிலையில்தான் இளைஞர்கள் அகிம்சை வழியில் இந்த அரசுக்கு புரிய வைக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் அவர்கள் ஆயுதங்களை ஏந்தி 30 வருடங்கள் போராட வேண்டிய நிர்பந்தத்திற்குள் தள்ளப்பட்டார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது இன்றும் கூட நாங்கள் பல கட்சிகளின் ஆட்சிகளை 77 ஆண்டுகளாக பார்த்து வருகின்றோம். இப்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பார்க்கின்றோம். இந்த ஆட்சியிலாவது ஏதாவது நம்பிக்கை ஒழுக்கிட்டு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த நாட்டில் அபிவிருத்தி என்பதுதான் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது, தேசிய இனப்பிரச்சனை என்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒரு எந்த அளவும் கருத்தில் கொண்டிருப்பது போன்று தெரியவில்லை.
அம்பாறை கல்முனை தமிழ் சங்கத்தின் மீள் உருவாக்க கூட்டம் நேற்று நடைபெற்றது. அம்பாறை கல்முனை தமிழ் சங்கத்தின் மீள் உருவாக்க கூட்டம் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் TJ Athisaraj தலைமையில் பிரதேச செயலக ஒன்று கூடல் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் ஷானா நவநீதன் உட்பட மூத்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கல்முனை தமிழ் சங்கத்திற்கான புதிய யாப்பு, புதிய நிர்வாக சபை தெரிவு, எதிர்கால செயற்திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. சங்கத்தின் புதிய தலைவராக சஞ்சீவி சிவகுமார், செயலாளராக ரகுவரன், பொருளாளராக டெனிஸ்கரன் உட்பட 11 பேர் கொண்ட செயற்குழு தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை அக்கரைப்பற்றில் வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. அம்பாறை அக்கரைப்பற்று சந்தை பகுதியில் கல்முனை பிரதான வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று நண்பகல் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. வர்த்தக நிலையத்தின் ஒரு பகுதி கிடுகினால் வேயப்பட்டிருந்த நிலையில் அது முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளது. வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் நோன்பு பெருநாளை கொண்டாடும் பொருட்டு வர்த்தக நிலையத்தை மூடும் போதே இத்தீப்பரவல் இடம்பெற்றிருப்பதை அவதானித்துள்ளார். தீப்பரவல் தொடர்பில் தீயணைப்பு பிரிவினருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் துரிதமாக செயல்பட்ட தீயணைப்பு படையினர் தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் பாரிய சேதங்கள் தவிர்க்கப்பட்டன. சம்பவத்துக்கு சென்ற அக்கரைப்பற்று போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருந்தனர். தமிழரசுக் கட்சி சார்பில் திருகோணமலை வெருகல் பிரதேச சபைக்கான தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திருகோணமலை வெருகல் பிரதேச சபையில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுடைய அறிமுக நிகழ்வு நேற்று நடைபெற்றது. வெருகல் ஈச்சிலம்பற்று பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமையில் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இடம்பெற்றது. கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.